ீங்கல்ல அவர் வந்து மனசார இருக்காரு ரஜினி சாரு சோ குரு சோ அவரு அவருடைய வாழ்த்து வந்து எனக்கு பயங்கர உற்சாகத்தை கொடுத்துருக்கு அவரு என்னுடைய நன்றி திரைப்பட பாடலுக்கு

இப்போ பாருங்க ரெண்டு கை கால் இல்லாம மாற்றுத்திறனாளிகள்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டு கை இல்லை கால் இல்லை பட் அவங்க அவங்களே வந்து அவ்வளோ முயற்சி எடுத்து அதை பண்ணும்போது இதெல்லாம் ஃபெயிலுன்னு ஒரு சின்ன விஷயம் நம்மளுக்கு படிக்கட்டா தான் எடுத்துக்கணும் என்ன டுவெல்த்து மூணு எடுத்து ஆர்டர் பண்ணி அதாவது பாத்து பண்ணலாங்க பார்த்து பண்ணலாம் தேங்க் யூ தேங்க் யூ தேங்க் யூ